ஏம்மா, ஏம்மா, வீட்டில் ஒருத்தராவது இருக்கிறாங்களா இல்லையா? நான் பண்ணு கத்தினு கிடக்குறீங்க.
அம்மா, இந்த இலை எங்கம்மா இருக்க?
வைடா, கீழே வைடா. எல்லாம் கீழே வச்சுட்டியா? போய் ரெண்டு பேர் ட்ரெஸ் மாத்துங்க போங்க. ஈர ட்ரெஸ்ஸோட எவ்வளோ நேரம் இருப்பீங்க?
ஏம்மா, போகும்போது என்னம்மா சொல்லி கூட்டின்னு போனீங்க? பம்பு செட்ல போயிட்டு தண்ணியில விளையாடிட்டு விளையாட சொல்லிட்டு தானே கூட்டிட்டு போனீங்க?
ஆமா, இப்போ என்ன இருக்கா? தண்ணியில் விளையாண்டீங்களா, அப்புறம் என்னடா?
அப்போ ட்ரெஸ்ல ஈரமாவும் தெரியல, வேற ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கல, கை ஆட்டிட்டு எதுக்கு போனீங்க?
சஞ்சு எடுத்துட்டு சொன்னேன், அவள் அப்படியே கவர் வச்சுட்டு வந்துருக்கா இங்கே.
அம்மா இந்த கவர் எடுத்துன்னு வா எடுத்துன்னு வான்னு சொன்னாங்க. கவர் எதுக்கு வேஸ்டா சொல்லிட்டு நான் தான் வச்சுட்டு வந்துட்டேன். எருமை மாடை, உன்னை சொல்லணும் நீ மொத்தத்துல. அச்சா மட்டும் அச்சா அச்சான்னு சொல்ற. நான் இந்த மாதிரி வேலை எப்படி பண்ற? குளிர் கிடு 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 நடக்குது. எல்லாரும் வாழை எல்லாரும் அத்தார அத்தை இதை இத்தார நம்ம வேற உயிர் எடுக்கிறா.
போ போ, பேசி நிற்க நேரம் போய் தலையெல்லாம் துடைச்சிட்டு ட்ரெஸ்ஸை மாற்று.
ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்து உனக்கு வச்சுக்கிறேன்.
ஏண்டி, நீயே போய் ட்ரெஸ்ஸை மாற்று போ, தலையெல்லாம் தொலை. ஆ போகிறேம்மா. அப்படியே வீட்டில் பாட்டி அத்தை யாருன்னா அந்த குரல் கூட. இந்த எல்லாம் எப்படி தான் இறக்குதுன்னு தெரியல, தூக்கி வச்சாச்சு. இந்த மாதிரி கீழே போட்டோன்னா எல்லாம் தூள் தூளாக உடஞ்சி போயிடுமோ பயமா இருக்குது. கஷ்டப்பட்டு தூக்கி வந்திருக்காங்க வந்து. ஏண்டி ஒரு அம்மான்னு கத்தினு இருக்கா நடு வீட்டில் நின்னுங்கண்ணே? அம்மா, இந்த இலைய மாதிரி இறக்குங்கம்மா. எங்க போயிருந்த எவ்வளோ நம்ம கத்துறத? எதுக்கோ உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலைலாம் தெரியல. அண்ணன் கிட்ட சொன்னா எடுத்து வந்து போட போறாங்க. ஆமா ஆமா, போட்டுட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க. ஏம்மா ஏம்மா, என்ன கணக்கு கணக்குது? சோ, தலையெல்லாம் எவ்வளோ ஈரமா இருக்குது. நான் துண்டு எடுத்து அம்மா தலையை கட்டி விட்றேன்.
இந்த எடுத்துன்னு வரேம்மா.
சளி பிடிக்க போகுது. சுக்கு நல்லா வெல்லம் போட்டு பனை வெல்லம் போட்டு காய்ச்சி குடிக்கும், இல்லைன்னா சளி பிடிச்சிக்கும். இது என்னது, வாழை யார் எத்தனை வந்தது? எதையும் மதியம் நேரத்தில் வந்து வாழையில நிறைய இருக்குது.
ஏம்மா, நான் தான் மாத்திரம் வந்தேன். நைட்டுக்கு வேணும், காலையிலுக்கு வேணும், நாங்கள் ஊருக்கு போகிற வரைக்கும் வேணும்ல. அதை கொஞ்சம் தானே இருக்குது வாழை வீட்டில், அதை நாங்கள் எடுத்துட்டு வந்தோம்.
சரி, வாழை மட்டும் அத்தனை வந்துருக்கீங்களா? வாழை கூடலாம் கிடையாது, வாழை புள்ளைங்க எதையுமே காணோம். அப்புறம் அப்புறம் வாழை எதுனா வந்து போதுமே. அங்கே போனால் எல்லாம் பிஞ்சு வாழை கூட தான் இருக்குது. ஒரு வாழைக்காய் கிடையாது, ஒரு வாழைப்பழம் கிடையாது, ஒரு பெரிய வாழைப்பூ கூட கிடையாது. மொத்தத்தையும் அறுத்து வித்துட்டு இருக்கிறாங்க புள்ள. என்னுடைய முகத்து நாளைக்கு வாழை கூட நல்லா கேட்டுருப்பாங்க, அதை கொடுத்துட்டு இருப்பான். இருக்குமா தேடி பார்க்கறது ஒன்று ரெண்டு கூட இல்லை. ஆ இருக்குது, நல்லா இந்த துண்டு அந்த துண்டு இருக்குது. எப்படி ஒரு மாதம் ஆகும் பொழுது பெருக்கிறதுக்கு. என்ன சொல்லுவாங்க, வாய் வாழைக்கா கை கருணக்கிழங்குனே. நல்லா வாழை ஈஸியாக அம்மா பிள்ளைய சொல்லிடுறீங்க. போயிட்டு வாழை தோட்டத்தில் என்னென்ன இருக்கோ பறிச்சுக்கோங்கம்மா, வாழைப்பூ பறிச்சுக்கோங்க, வாழை கூட எடுத்துக்கோங்க, உங்களுக்கு எத்தனை வேணுமோ அறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றீங்க. அங்கே போய் பார்த்தா வாழையில தான் இருந்தது. உனக்கு கண்ணு தெரிஞ்சிருக்காது, ஒழுங்கா தேடி பார்த்துருக்கணும். இரு, அண்ணன் கிட்ட சொல்கிறேன், காலைல வந்து கொடுப்பான் பாரு. ம் பார்க்கலாம். போய் சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்து கால் வலி வந்தது தான் மிச்சம். கும்முன்னு வீட்டிலே தின்னுட்டு இருக்காம எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைலாம் தெரியல எனக்கு. காலையில் போங்கன்னு சொன்னால் நீங்கள் தானே புடிச்சிட்டு ஓடுனீங்க. உங்ககிட்ட பேச என்னால் ஆகாது, உட்கார முதல்ல நான். ஏம்மா, அண்ணி எங்கம்மா போச்சே? வீட்டுக்கு வந்தவங்களை கவனிக்க மாட்டீங்களே. எல்லாத்தையும் நம்ம கேட்டு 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 வாங்கணும். ஒரு சூடாக ஒரு காப்பி போட்டு சொல்லு. அப்படியே பசங்களுக்கு கொஞ்சம் சுக்கு அந்த பனை வெல்லமா போட்டு கொதிக்க கிச்சி எடுத்து வந்து கொடுக்க சொல்லு. புரியுதுங்களா? பசங்க வேறு படம் பம்பு செட்டில் விளையாட்டு வந்ததுங்க. ட்ரெஸ்ஸே மாற்றி போகிறதுக்கே எடுத்துன்னு போவே இல்லை. இங்கேயே விட்டுட்டு போயிட்டு அந்த கவரை நஞ்சினே வந்துருக்குதுங்க. சளி கிளி பிடிச்சி போகுது. கொஞ்சம் சுக்கு பனை வெல்லம் போட்டு கொதிக்க சொல்லு. ஏண்டியா பிள்ளைங்களை எதுக்கு தண்ணி நனைய விட்ட? பொழுது போய் அதுவும் பம்பு செட்டில் ஆட்டம் போட்டு கூட்டு வந்துருக்கேன். ட்ரெஸ் கூட மாற்றி எடுத்துன்னு வராம அப்படியே ஈரத்தோட இட்டு வந்திருக்கா. ஜுரம் கீரை வரப்போகுது. அதுக்கப்புறம் அண்ணன் வீட்டுக்கு போய் தான் ஜுரம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆடுறதுக்கோசரம் பசங்க நனைஞ்சு வச்சுட்டு வந்திருக்கேன்.
எனக்கு நம்ம தெரியும், இந்த பசங்க கவரில் துணி எடுத்து வந்துருக்காங்கன்னு பார்த்தேன். பார்த்தா தண்ணியில் நனைஞ்சிட்ட பிறகு பார்க்குறோம், அந்த கவரை காணோம், ஒன்றும் காணோம்.
ஏண்டியா சின்ன குழந்தைங்க மாதிரி பேசாதடி, அறிவு அத்தத்தோட நந்தக்கடி.
இப்போ எதுக்குமா நீ ஆடி நிற்க? சுக்கு கொதிக்க வச்சு குடிச்சா எல்லாம் சரியா போயிடும்.
நல்லா இருந்த குழந்தைங்கள பம்பு செட்டுக்கிட்டுன்னு போயிட்டு இப்போ ஜுரம் வர வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு வந்து விட்டுருக்க.
அது தண்ணியில் விளையாடாதீங்க, கை கால் மட்டும் நினச்சிக்கோங்க, தலையில நினைக்காதீங்க சொன்னா அது எங்க சொல்ற பேச்சு கேட்குதுங்க?
குழந்தைங்கன்னா அப்படிதான் இருக்க செய்யும், நீ தான் அதட்டணும் அதுங்கள. முதல்ல நீ சொல்ற பத்தி கேட்குறியா பசங்க கேட்கறதுக்கு?
அம்மா, எனக்கு குறை சொல்லணும் உனக்கு தூக்கமே வராதே. சரி, அன்னி குரல் கொடுத்து எனக்கு முதல்ல சூடாக காப்பி போட்டு சொல்லு.
கையை விடு, போய் சொல்கிறேன். இந்த இளநீரை இப்போ எதுக்கு வெட்டி எடுத்துட்டு வந்த? இது சொந்த உனக்கு தான் தலையெழுத்தா? காலையில் எழுந்த உடனே எங்கள் வீட்டுக்காரே மாமாலாம் வராங்களே, அவங்க குடிப்பாங்க. இவங்க எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்கன்னா டைம் ஆகி போயிடும். அதனால தான் நானே தூக்கின்னு வந்துட்டேன். அண்ணன் கிட்ட சொன்னா வெட்டி தந்து கொடுக்க போறேன், இல்லை அருண் கிட்ட சொன்னா வெட்டி தந்து போறா. யாரையும் நம்ப மாட்டேன். இவ பிஞ்சு இலையில வெட்டி தந்துக்கிறா பாரு. நான் ஒன்றும் வெட்டல, அருண் தான் வெட்டினா. பெரிய பெரிய இளநீர்லாம் இருக்குது நம்ம மரத்தில். அதெல்லாம் விட்டு பிஞ்சு இளநீர் எதுக்கு வெட்டினா நமக்கு தெரியலையா? ஏமா வசந்தி, கொஞ்சம் காப்பி போட்டு எடுத்துனாமா. ஏண்டி கோமதி பசங்களாம் எங்கடி? அவங்களாம் வந்து இருந்தாங்க என் கூட. அந்த கோயிலாண்ட ஒரு பாட்டியை பார்த்தாங்க, உன் ஃப்ரெண்டாமே அப்படின்னு பேசினிருக்காங்க. அந்த பிள்ளைங்களும் ஈரமாய் தான் வந்து இருக்குதுங்களா? இல்லைம்மா, அதுங்க நனையவே இல்லை. கை கால் மட்டும் தான் நினச்சிருக்குதுங்க. தலையெல்லாம் நினைக்கல, ட்ரெஸ்ஸும் நினைக்கவே இல்லை. இதுங்க தான் அப்படியே பரண்டுட்டு மொத்தத்தையும் நினச்சி வந்துக்குதுங்க. கோமதி பசங்க நல்லா தான் வளர்த்துக்கிறா. ஆனால் உன் பசங்க தான் நீ உன்ன மாதிரி வளர்த்து வச்சிருக்கிற. ஆமாம், நான் தான் சொல்கிற பேச்சு கேட்காதீங்க, ஆடுங்கன்னு சொல்லியிருக்காங்க கிட்ட. சரி, நான் போய் அந்த சுக்கு பணம் போட்டு கொதிக்க வச்சு எடுத்துன்னு வரேன். இந்த கோமதி பசங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம். பொழுது போய் தண்ணியில் ஆட்டம் போட்டுட்டு வருதுங்க. அப்புறம் மாமா வீட்டுக்கு போனால் அங்கே போய் தான் ஜுரம் வந்துச்சு அப்படின்னு படி கட்டுறதுக்கோசம் பாடி நிற்குதுங்க. ஏன் மருமக கிட்ட சொன்னால் செய்ய மாட்டாளா? அப்படியே மருமகள் வேலையே வாங்கக்கூடாது, அப்படியே வச்சிருக்கோம். ஓடுது போய் எப்படி வேலை செய்து கொடுத்தது. நம்ம வீட்டுக்கு வந்தால் ஒரு வேலை செய்தேன், ஒரு வேலை செய்த காலையில எழுந்தோடனே கோயிலில் போய் உட்காந்துக்கோ மீட்டிங் போகிறதுக்கு. இங்கே மட்டும் எப்படி ஓடி ஓடி வேலை செய்து பற்றியா? அது வயசு பொண்ணு மாதிரியே என்ன சொல்றது, ஆளை கண்டு ஏமாத்துறதுன்னு.
அம்மா, அவங்க யாரும்மா? உங்க கூட படிச்சவங்களா?
ஆமாம், அந்த பாட்டியை என் கூட படிச்சவங்க. எடி, அவங்க பாட்டியோட ஃப்ரெண்டு டி, அம்மாவோட ஃப்ரெண்டு கிடையாது.
அவ்வளோ நேரம் நின்று பேசுறேம்மா ரோட்ல. வீட்டுக்கு வா வா வானா என்ன வரியா?
அதான் இழுத்துன்னு வந்துட்டீங்களா, பேச விடாம போங்க. கை காலெல்லாம் நல்லா கழுவிட்டு டவலத்தை தொடங்க, ட்ரெஸ்ஸை மாற்ற தான் மாற்றுங்க.
வீட்டுக்கு வரதுக்குள்ள எத்தனை பேர்கிட்டம்மா பேசுற நீ? அந்த தெரு ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே உனக்கு தெரிஞ்சவங்களா? அப்படியே மீட்டிங் போட்டுக்கினே வந்துன்னே இருக்கிற.
ஏடி, நான் பிறந்து வந்த ஊரு இது, எல்லாருமே தான் எனக்கு தெரியும். ஊர்லேருந்து வந்திருக்கேனே, நல்லா விசாரிக்கிறாங்க. எப்படி இருக்க, ஏது இருக்க, பசங்க என்ன படிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க எல்லாம் கேட்குறாங்க. உங்ககிட்ட 3 லட்சமே டைம் ஆகுது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர முடியும்? கேட்குறவங்க பதில் சொல்லி தான் வரணும். நானே
இப்படி தெரிஞ்சிருந்தா உங்க கூட வந்தே இருக்க மாட்டேம்மா நானே.
ஏய் வாடி, ட்ரெஸ்ஸை மாற்றலாம். அம்மாவே என்னைக்காவது தான் எங்கள் ஊருக்கு வராங்க, அதனால எல்லாரும் பேசுகிறாங்க அம்மா கிட்ட.
வாடி.
என்ன ஆட்டம் ஆடுறாளுங்க பாரு. தெரிஞ்சவங்க கிட்ட கூட பேசக்கூடாதா? அப்படியே உம்முன்னு போயிட்டு உம்முன்னு வரணுமா? வந்துட்டியா, உட்கார். ஏண்டி, வர வழியில் அந்த பங்கச்சத்தோட மருமக இருக்குல்ல, அது வந்து பேசிச்சு. ஏன் பசங்க என்ன படிக்கிறாங்க, ஏது படிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணி வைக்கலையா, மாப்பிள்ளை பார்க்கலையா, எனக்கு தெரிஞ்ச மாப்பிள்ளை இருக்காங்க அப்படி இப்படின்னு பேசியிருந்தது. அதுக்கு தான் இப்போ முறுக்கின்னு ஓடுறாளுங்க. இவங்க வந்து படிக்கிறத விட்டு நான் இவங்க கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். அதையும் அப்படி கேட்டது, பசங்க படிக்கிறாங்க, இவ்வளோ மாப்பிள்ளை பார்க்கல அப்படின்னு சொல்றது நான் 3 லட்சம் மாதிரியே. அதானே நான் சொன்னேன், பசங்க படிக்கிறாங்க, படிச்சு முடிச்சு வேலைக்கு போயிட்டு அப்புறமா தான் நகை நட்டுலாம் சம்பாதிச்சு அதுக்கப்புறமா தான் கல்யாணம் பண்ணணும். இப்போ என்கிட்ட எதுவுமே கிடையாது, பசங்க படிக்கிறதுன்னு கரெக்டாக இருக்குது, இப்போலாம் கல்யாணம் பண்ணி வைக்கிற ஐடியாவே கிடையாது. அதான் சொன்னேன் நான். அதை கேட்டு தான் இவங்க ஆளுங்கிறாளுங்க. படிக்க படி பண்ணி போட்டு நான் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். இப்போ நான் நகை நட்டை வச்சுக்கிற கல்யாணம் பண்ணுறதுக்கு ஊரில் இருக்கிறதுங்க வாய் வச்சு சும்மா இருக்காதுங்க. இதெல்லாம் ஒன்று கேட்கணும் பேசணும்னு பேசின்னு இருக்கோங்க. உன்னையாவது பரவாயில்ல, பசங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணி வைக்கலையான்னு கேட்டுதுங்க. என்ன தெரியுமா கேட்டுதுங்க, இளநீர் விற்கிறியா, இந்த நிலைமைக்கு நீ வருவேன் நான் நினைக்கவே இல்லையே, எவ்வளோ ஒரு இளநீர்னு கேட்டுதுங்கடி. ஐயோ, அதுக்கு நீ சொன்ன? நான் சும்மா விட்டு வருவேன்னா என்ன? ஒரு இளநீர் 5000 ரூபாய் வாங்கிக்கிறியா அப்படின்னு கேட்டேன். அது 5000 ரூபாவா? ஆமாம், நானே தோப்புல இருந்து தூக்க முடியாமல் தூக்கின்னு வந்துன்னு இருக்கிறேன். இந்த வெறுப்பேத்தனா இப்போ நான் 5000 ரூபாய் சொல்லாம என்ன சொல்லுவாங்க? சும்மா கேட்டு இருப்பாங்கடி உன்னை. இதான் சொல்கிறது, ஏதோ மாடை பல்லு பிடிச்சி பார்ப்பாங்க அந்த மாதிரி கதை. நானே இளநீர் விட்டுட்டு வந்தால் இதுக்கு எதுவும் தராதுங்க சொல்லிட்டு தள்ள சுமந்துன்னு வரேன். இளநீர் விற்கிறியா, ஒரு இளநீர் எவ்வளோ விலை சொல்லிட்டு என்ன கேட்டு இருக்குங்க. உங்ககிட்ட யார் மாட்டாங்கன்னு தெரியலையா?
எனக்கே பொழுது எப்போ விடியும், சாப்பிட்டுட்டு அந்த புது புடவை தரேன்னு சொன்னாங்களே, அதெல்லாம் கட்டின்னு வீட்டுக்கு எப்போ போவோன்னு இருக்குது. மத்தியானம் சாப்பாடு கூட இங்கே இருப்பேனா இல்லை காலையிலேயே கிளம்பிடுவேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏன் இப்படி சொல்கிற? ஆமாக்கா, தேங்காய் இருக்கும், இளநீர் இருக்கும், வாழைக்கொள்ளை இருக்கும், காய்கறிலாம் இருக்கும், எல்லாத்தையும் எடுத்துன்னு போகலான்னு பார்த்தா ஒன்றுத்தையுமே காணோம். எல்லாம் இப்போ தான் பிஞ்சு விட்டுக்குது, பூ விட்டுக்குது. இதெல்லாம் எடுத்து நான் எங்கே போகிறது? நான் என் ஆசையில் மண்ணள்ளி போட்டு வச்சுக்கிறான் என் அண்ணன். விடுடி விடுடி, எல்லாமே பிஞ்சா இருக்குது. இன்னும் ஒரு 2 மாதம் கழிச்சு வந்தேன்னு வச்சுக்கேன், எல்லாம் முத்தி போயிருக்கலாம். ஒரு மாதம் கூட போதும். அண்ணன் எடுத்து வந்து கொடுக்கணும் நமக்கு. அண்ணன் கிட்ட சொல்லிட்டு போகலாம் போகும்போது. அவன் தான் எப்போ வருவான்னு பார்த்துன்னு ஏய், வந்த இடத்துல அண்ணன் கிட்ட சண்டைலாம் போடாத, கம்முனு இரு. என் கோவத்தை நான் அடக்கி வைக்கணும் அடக்கி வைக்கணும்னு பார்க்கவே என்னால் முடிய மாட்டேது. சரி விடு விடு, கோவப்படாத. எல்லாம் நம்ம மூஞ்சிக்காக தான் பார்த்துன்னு இருக்கிறேன். இல்லைன்னு வச்சுக்கேன் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சண்டை போட்டு போயினே இருப்பேன். சரி அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கிறானே, அதுக்கோசம் தான் விட்டு வச்சுக்கிறானே. ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நல்லா அவனை கேள்வி கேட்கறதே சரி. ஏண்டி அண்ணனை சும்மா திட்டினே இருக்க? அண்ணன் நம்மளுக்கு அப்பப்போ காய்கறி, இந்த தேங்காய் எல்லாமே எடுத்து வந்து கொடுத்துருந்தாண்டி இருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு வர சமயத்தில் அதெல்லாம் இல்லை, அதனால உங்ககிட்ட சண்டை போடுவியா? அம்மா வீட்டுக்கு வந்தோம் இதெல்லாம் எடுத்துன்னு போனோம் அப்படி சொல்லிட்டு நம்ம ஊர் ஃபுல்லாக சொல்ல வேணாம். இப்போ பெரிய பொண்ணு இருக்கா, கீதா இருக்கா, ராணிக்கு இருக்கா, அவங்க கிட்ட நம்ம காட்ட வேணா. இங்கே பாரு எங்கள் அம்மா வீட்டு வந்து இதெல்லாம் எங்களுக்கு குத்த அமிச்சாங்க அப்படின்னு சொல்லி நம்ம காமிச்சா நமக்கு எவ்வளோ பெருமை. எதுவுமே இல்லாமல் கையை வச்சுன்னு போனால் எவ்வளோ அசிங்கமாக அவமானமாக இருக்கும். இதில் என்னடி அசிங்கம் அவமானம் உனக்கு? எப்படி இருந்தாலும் அவங்களுக்கே தெரியும் அண்ணன் நமக்கு எடுத்து வந்து கொடுக்கணும். எதனா ஒன்று சொல்லியே நான் ஏமாத்துக்க அப்படியே நீ. கோமதி வந்துட்டாளா? ஏம்மா நீ நம்ம காப்பியில் போட்டு எடுத்துன்னு வந்தேக்கா? அண்ணி வந்து பசங்களுக்கு சுக்கோ வெள்ளமா போட்டு கொதிக்க வச்சுருக்கா, அதான் என்ன குத்தமிச்சா. இந்த காப்பி எடுத்துக்கோ. நான் கூட சொல்லணும்னு நினச்சேம்மா, இந்த பசங்க தண்ணியில் ஆட்டம் போட்டு ட்ரெஸ்லாம் நினச்சிட்டு வந்துருக்குதுங்க. கொஞ்சம் சுக்கு போட்டு பணம் வெள்ளம் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சாதான் சளி பிடிக்காம இருக்கும். ராதிக்கு வந்தோடனே சொன்னா இந்த மாதிரி கொதிக்க வச்சு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு அதான் சொன்னா கொதிக்க வச்சுனுக்கா. இந்த காப்பி எடுத்துக்கோ. நல்லா சுற்றி பார்த்தீங்களா தோட்டத்தில்? ஆ நல்லா சுற்றி பார்த்தோம்மா. நெல் பயிரில் போட்டிருக்கான் பார்த்தியா, இப்போ தான் வளருது. ஆமாம், இப்போ தான் புதுசாக நாற்று நட்டுருக்கீங்க. இதுக்கு முன்னாடி அறுவடை பண்ணதெல்லாம் ஒன்றுமே பதிலே சொல்லவே இல்லை. எத்தனை மூட்டை அரிசி வந்தது, எத்தனை மூட்டை விற்றீங்க, எத்தனை மூட்டை வீட்டுக்கு வச்சுக்கினீங்க? எங்களுக்குலாம் ஒன்று கூட கொடுத்து அனுப்பவே இல்லை, ஒரு மூட்டை கூட. அண்ணன் ரெண்டு பேருக்குமே 6 6 மூட்டை கணக்கு பண்ணி எடுத்து வச்சிருக்கிறான், எடுத்து வந்து கொடுப்பான். எல்லாம் நாங்கள் கேட்ட பிறகு தான் சொல்ல போல இருக்குதே. ஏன் 2 நாளைக்கு முன்னாடி தான் அரைச்சி எடுத்துட்டு வந்து வச்சிருக்கான். உங்களுக்கு எடுத்து வந்து கொடுக்கணுன்னே. இது வந்து ரெண்டாவது வட்டம் போட்டிருக்கான். போன வாட்டி நல்லா தான் நல்லா வளைச்சல் வந்துருக்குது, நிறைய மூட்டை தான் அரிசி வந்துருக்குது. மழை நல்லா இருந்துச்சு இல்லையா, நல்லா வளைச்சல் வந்துருக்குது. ஓஹோ பரவாயில்ல. எங்களுக்கு 6 6 மூட்டை எடுத்து வச்சிட்டிங்களா? ஆமாம், நீ ஊருக்கு போனோன்னா உங்களுக்கு எடுத்து வந்து கொடுப்பான். ஏம்மா அண்ணன் வந்து பிரியாணி அரிசிலாம் போட சொல்லுமா. பிரியாணி அரிசிலாம் போட்டோன்னா தான் நல்லா காசு கிடைக்கும். ஒரு கிலோ அரிசி எவ்வளோ 100 ரூபா நோ சொல்கிறாங்க. பிரியாணி அரிசி 100 ரூபாய்க்கு மேலே தான் வரும். அது ஒரு மூட்டை விற்றனா கூட எவ்வளோ காசு கிடைக்கும். எதுக்கான வந்து சாப்பாடு அரிசியாக போடுது? ஏண்டி பிரியாணி வந்து வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு வாட்டி அப்படி தானே செஞ்சு சாப்பிட முடியும். சாப்பாடு அரிசி போட தானே தினமும் சாப்பாடு வச்சு சாப்பிட முடியும். பிரியாணி அரிசி வந்து உனக்கு ஒரு மூட்டை எடுத்து வந்து கொடுத்தா நீ என்ன பண்ணுவேன்? டெய்லி பிரியாணி அரிசியை சாப்பாடு வச்சு சாப்பிடுவேன்? இல்லைம்மா, பிரியாணி அரிசியில் சாப்பாடு வச்சு சாப்பிட்டா மூஞ்ச லட்சம் மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த பிரியாணி அரிசிக்கு வேறு நிறைய தண்ணி தேவைப்படும் அப்படிலாம் சொல்கிறாங்க. நமக்கு எதுக்கு, நம்ம ஊருக்கு எது செட் ஆகுமோ, எது விளைச்சல் நல்லா கொடுக்குமோ அதுதான் போடணும். இந்த சாப்பாடு அரிசி தான் நமக்கு தேவைப்படுது. அதனால தான் அண்ணன் சாப்பாடு அரிசியே போடுறான். ஆமாம்மா, இப்போ போடுற அரிசி நல்லா தான் இருக்குது. சாப்பாடுலாம் நல்லா நின்று வேவுது, தண்ணியெலாம் சீக்கிரமாக உள்ள நல்லா அரிசி நல்லா ஆண்டு வருது. ஒரு ஆளாக்கு அரிசி போட்டுனாலே நல்லா நிறைய சாப்பாடு வருது. இந்த அரிசியை போட சொல்லலாம். ஆமாம், அரிசி நல்லா இருக்குல்ல, நல்லா பூ பூவாக வெள்ளையாக இருக்குல்ல அரிசி. ஆமாம், சாதம் வச்சு நல்லா அமிர்த மாதிரி இருக்குது சாப்பாடு. நைட்டு வச்ச சாப்பாடு காலையில் பார்த்தோன்னா கூட தண்ணி விடாமல் நல்லா இருக்குமா? ஆமாம், ஒரு சில அரிசிலாம் வந்து ஒரு 4 மணி நேரத்துக்கு 5 மணி நேரத்துக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா நொச நொச நொசன்னு ஆகிடும். ஆனால் இந்த அரிசி சூப்பராக தான் இருக்குது. அதே தான் போட்டு ரெண்டாவது. அந்த காலத்தில் சொல்லுவாங்க பாரு, மாதம் வருஷத்துக்கு முப்போகம், 4 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு ஒரு அறுவடை ஆகுமா அப்பெல்லாம்? ஆமாடி, உங்கள் அப்பா காலத்துலலாம் அப்படி தான். 4 மாதத்துக்கு ஒரு அறுவடை, ஒரு வருஷத்துக்கு 3 போகும் அரைப்போம். இப்போ உங்கள் அண்ணன் அவ்வளோலாம் முடியல, வருஷத்துக்கு 2 தான். அது போதுமே, அதுக்கே நிறைய நெல் வருது. அதுக்கப்புறம் என்ன 12 போக வர இருப்பீங்க. வாயில நல்ல வார்த்தையே வராதுமா அவளுக்கு.